வணக்கம் நண்பர்களே. இங்கு எம்எஸ்எம்இ செக்மெண்ட்டில் சிறு குறு நடுத்தர தொ- தொழில்கள் செய்பவோர் சர்வதேச தளத்தில் தங்களுடைய பொருட்களை விற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி வாய்ப்பு இருக்கிறது என்றால் அது யார் ஏற்படுத்துகிறார்கள்? அதற்கான நிதியுதவி எங்கு கிடைக்கிறது? ஏனென்றால் மூலதனம், அஹ், உற்பத்திக்கான மூலதனம் என்பது ஒரு சில அஹ், வங்கிகள் கொடுக்கும் அல்லது நாட்டினுடைய தேச நமது அரசாங்கங்கள் தரும். ஆனால் உற்பத்தி செய்த பொருளை விற்பனை செய்வதற்கு தளங்கள் அமைத்து தருவது, அதற்கான செலவுகளை ஏற்பது என்பது அந்த அஹ், இது வந்து சந்தைப்படுத்துவதற்கான முதலீடு. ஆனால் அது மூலதன முதலீடுக்கு தருபவர்கள் இதுக்கு தருவது சற்று அளவு குறைவாகத்தான் இருக்கும். இங்கே நம்மளுடைய நம்முடைய ஸ்கில்லை வளர்த்தால் தான் உண்டு, நம்முடைய தனித்திறமைகளை வளர்த்தால் தான் உண்டு. இருந்தும் இந்த சந்தைப்படுத்துவதற்கும் சர்வதேச சந்தையில் எடுத்து செல்வதற்கும் அர- சில நி- சில வங்கிகள் நிதியுதவி செய்கின்றன. அது எவைகள், அவை எப்படி பெறலாம்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து சேரும்.